இன்றைக்கி ஒரு function வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிஸ்டர் இன்லாவோட டாட்டருக்கு என்கேஜ்மெண்ட். ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. எல்லாருமே கூட போயிருந்தோம். நார்மலாக ஒரு பொங்கல் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகுது. ஒரு பிக் டே நம்மளோட என்கேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லைங்களா? நிறைய சாரீஸ் பார்த்துட்டு ஃபைனலாக ட்ரையல் பார்த்துருந்தது இந்த ரெட் கலர் saree தான். இதை தான் ஃபைனல் பண்ணி வாங்கியிருந்தாங்க. அடுத்ததாக நான் எப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக இருந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஆக்சுவலாக கொரியன் make up ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் தெரியாத பிராண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ லாக்மேலே வந்து இந்த ஸ்ட்ரோப் க்ரீம், ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் கன்சீலர் காம்பேக்ட் பவுடர் இது தான் நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி ஃபேஸ் make up போட்டிருந்தேன். நம்ம மட்டும் சூப்பராக ரெடி ஆனால் போதாது இல்லைங்களா? மிக்கி அவங்க டேடி வந்து கார் வாஷ்க்கு புக் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எங்கேயாவது திடீர்னு வெளியில் போகணும், கார் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம புக் பண்ணோன்னா நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு ஒன் ஹவரில் நம்மளுக்கு பக்காவாக க்ளீன் பண்ணி தராங்க. இந்த பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா க கமெண்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பிங்க் கலர் saree தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் இதுதான் என்னோடய ஃபைனல் லுக். Saree வந்து லைட் பிங்க்கு தான், பட் photo வீடியோஸ்லலாம் டார்க் பிங்க் மாதிரி தெரியுது. இந்த ரிங் பிளேட்டர் வந்து கல்யாண பொண்ணோட தங்கச்சி அவள் தான் ரெடி பண்ணியிருந்தா. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த மோதிரம் மாற்றுறது, நலங்கு, இந்த மாதிரி அடுத்தடுத்த செரிமோனியெல்லாம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்ததாக சாப்பாடு தான். திருப்தியாக எல்லோரும் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அண்ட் ஃபைனலி இதுதான் எங்களோட family photo. திரும்ப அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.